எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். The winds of Islam நேயர்களுக்கு பல்வேறு செய்திகளின் பின்னணி குறித்தான அலசல்களை வழங்கி வருகிறோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கு எடுத்திருக்கின்ற தலைப்பு, சிறுபான்மை மக்களுடைய நம்பிக்கை பெறுவதில் அதிமுக தோல்வி அடைந்து விட்டதா? பாஜகவோடு கூட்டணியில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் சந்தித்த அனைத்து INDIAN அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதல் கூட்டத்தில் அனைத்து INDIAN அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் கலந்து கொண்டு மோடியை அடுத்த பிரதமராக்குவோம் என்று சூளுரைத்தார். திடீரென்று என்ன ஆயிற்றுன்னு தெரியவில்லை, அதிமுக காரர்கள் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறார்கள். இந்த நிலையில் திரு எடப்பாடி அவர்களும் அவருடைய கட்சியினரும் இனி பாஜகவோடு இந்த தேர்தலில் கூட்டணி இல்லை என்பதை அவர்கள் நடத்திய அவர்களுடைய கட்சி கூட்டத்தின் பிறகும் ஒன்று ரெண்டு முறை பொதுவெளியிலும் பேசி வந்தனர். கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு SDPI கட்சியினர் மதுரையில் நடத்திய மதச்சார்பினை வெல்லட்டும் என்ற மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் கலந்து கொண்டார். உண்மையில் அரசியலை கூர்ந்து கவனிக்கின்ற நம்மை போன்றவர்கள் இந்த நிகழ்வை ஒரு முக்கிய நிகழ்வாக, ஒரு வரலாற்றிலே ஒரு திருப்பமான ஒரு நிகழ்வாக நாம் இதை எதிர்பார்த்தோம். எப்படி என்று சொன்னால், 1999 TAMILNADU முஸ்லிம் முன்னேற்ற கழகம் நடத்திய வாழ்வுரிமை மாநாட்டில் அப்போதைய எதிர்க்கட்சி தலைவர் மறைந்த JEYALALITHA அம்மையார் கலந்து கொண்டு உரையாற்றினார். பல்வேறு வழக்குகளில் சிக்கி நீதிமன்றங்களின் படிகளை ஏறி வந்த அவர் கலந்து கொண்ட மிகப்பெரிய மக்கள் திரள் நிகழ்ச்சி அது. அப்பொழுது அவர் உறுதிபட சொன்னார், பாஜகவோடு கூட்டணி சேர்ந்து நான் மிகப்பெரிய தவறை செய்து விட்டேன், இனி ஒருபோதும் அந்த தவறை செய்ய மாட்டேன் என்று சொன்னார். இதை நீங்கள் அடிக்கோடிட்டுக் கொள்ள வேண்டும். இனி ஒருபோதும் பாஜகவோடு கூட்டணி சேர மாட்டேன் என்று சொன்னார். ஆனால் அதற்கு பின்பாக ஒரு தருணத்திலே அவர் கூட்டணியை வைத்துக் கொண்டார் என்பது வரலாற்று உண்மை.
திரு எடப்பாடி பழனிசாமி அப்படி உறுதியிட்டு இந்த வாக்குறுதியை அளிப்பார் என்று நாம் எல்லாம் எதிர்பார்த்தோம். ஆனால் அவர் ஓரளவுக்கு அதில் பக்கத்திலே சென்று முழுமையாக நாம் எதிர்பார்த்தது போல் இல்லை என்றாலும் 2024 அதற்கு பின்பாக 2026 கூட்டணி வைக்க மாட்டோம் என்று சொன்னார். அப்படியானால் அதற்கு பின்பாக வருகின்ற உள்ளாட்சியிலே கூட்டணி வைப்பீர்களா என்று அவரை விமர்சிக்கக்கூடியவர்கள் கேள்வியை கேட்கிறார்கள். இதற்கு அவரிடத்திலே பதில் இல்லை. இப்பொழுது அவர் பேசிய காணொலியின் முக்கிய தொகுப்பை இப்பொழுது நாம் பார்ப்போம்.
சிறையிலே வாடிக்கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய சகோதரர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்தோம். அப்பொழுது பேசுகிறார் திரு STALIN, திடீரென்று எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி இஸ்லாமியர் மீது பாசம் பொங்குகிறது என்று சொன்னார். அனைத்து INDIAN அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய சகோதரர்களுக்கு விடுதலை செய்வதற்கு நாங்கள் முயற்சி எடுப்போம். இன்றைக்கு பல பேர் பேசுகிறார்கள், உங்களுக்கு யார் பிரதமர், நீங்க எப்படி பார்லிமெண்ட்ல மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்பீங்கன்னு. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலையும் பிஜேபி கட்சியுடன் அனைத்து INDIAN அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன்.
இதிலே பேசிய அவர் பல்வேறு விஷயங்களை குறிப்பிடுகிறார். சிறைவாசிகள் விடுதலை பற்றி அவர் குறிப்பிடுகிறார். உண்மையில் சிறைவாசிகள் பிரச்சனை என்பது MUSLIM சமூக அமைப்புகள் மட்டும் பேசிக்கொண்டிருந்த ஒரு நிலையில் இருந்து ஒரு பொதுவெளியில் ஒரு வெகுஜன மக்களிடத்திலே ஒரு விவாத பொருளாக மாறியது. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்க்கட்சியிலே ஒரு கவன ஈர்ப்பு, எதிர்க்கட்சி சார்பாக சட்டசபையில் ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்த பின்புதான் திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த விடுதலைக்கான பணிகளிலே வேகம் காட்டியது என்று சொன்னால் அது உண்மையான ஒரு விஷயம்தான். அதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அவரை விமர்சிப்பவர்கள் வேண்டுமானால் அதை வேறு போல சொல்லிக்கொள்ளலாம். நாம் நடுநிலையாக பார்க்கக்கூடியவர் உண்மையில் அந்த சிறைவாசிகள் பிரச்சனையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டசபையிலே பேசிய பின்புதான் அவர்களுக்கான விடுதலைக்கான சாத்தியங்களும் அதற்கான கதவுகளும் இன்னும் அதிகமாக வேகமாக திறந்து கொண்டிருக்கின்றன. தற்பொழுது எல்லா இஸ்லாமிய சிறைவாசிகளும் நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் பிணையிலும் பரோலிலும் இருக்கிறார்கள். இப்பொழுது அவர் சொல்கிறார், அடுத்து அனைத்து INDIAN அண்ணா திராவிட ஆட்சிக் கழகத்திற்கு வந்தால் என்று சொல்லிவிட்டு ஒரு சில வினாடிகள் நிறுத்தி அதற்கு வேண்டி அவர்களை வெளியில் விடுவதற்கான ஏற்பாடுகளை செய்யும் என்று சொன்னார். அவர் வந்தால் நாங்கள் வெளியிடுவோம் என்ற ஒரு ஏற்கனவே எல்லா சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளும் நடந்து முடிந்த பிறகு ஏன் இன்னும் முயற்சி எடுப்போம் என்ற ஒரு இக்கன்னா வைக்க வேண்டும் என்று நமக்கு தெரியவில்லை. ஒன்று. இரண்டாவதாக, இது MUSLIM மக்களுக்கெல்லாம் நாங்கள் பாதுகாப்பு அரணாக இருப்போம் என்று சொல்கிறார்.
இதை இஸ்லாமிய இளைஞர்கள் நிச்சயமாக இதை விரும்பவில்லை. இது போன்ற வார்த்தைகளை, இது போன்ற வாக்கியங்களை விரும்பவில்லை. முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பு என்பது உண்மையிலே இறைவனை தவிர யாரும் இல்லை என்ற ஒரு தெளிவை இஸ்லாமிய மக்கள் பெற்றுவிட்டார்கள். ஆகவே இதை யாரோ ஒருத்தர் வந்து நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருப்போம் என்று சொல்வதை இஸ்லாமிய இளைஞர்கள் விரும்பவில்லை என்பதை நாம் முதலில் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல சிஏஏ போராட்டங்கள் சம்பந்தமாக அவராக ஒரு பிரச்சனையை எடுக்கிறார். அந்த கூட்டத்தில் சிஏஏ விஷயமாக எல்லாரும் இங்கு பேசினார்கள். சிஏஏ நான் ஏன் ஆதரித்தேன் தெரியுமா? அது 4.5 ஆண்டுகாலங்கள் என்னுடைய ஆட்சியை நடத்துவது நான் மிகவும் சிரமப்பட்டேன் என்று சொல்லிவிட்டு அவர் யாரை குற்றம் சாட்டுகிறார் என்று சொன்னால் ஓ பன்னீர்செல்வத்தை பேரை குறிப்பிடாமல் குற்றம் சாட்டுகிறார். ஒரு ஓ பன்னீர்செல்வத்தின் நிர்பந்தத்திற்கு பயந்து முஸ்லிம்களை ஒட்டுமொத்தமாக பாதிக்கக்கூடிய இது பாரதூர் ஒரு INDIA முழுமைக்கும் உள்ள ஒரு பிரச்சனையில் முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை அனைத்து INDIA அண்ணா திராவிட முன்னேற்ற எடுக்கும் என்று சொன்னால் நாளை இதை விட அழுத்தங்கள் வரும்பொழுது அனைத்து INDIA அண்ணா திராவிட முன்னேற்றத்தினுடைய உறுதி எப்படி இறுதியாக இருக்க முடியும் என்ற கேள்வியும் இந்த பேச்சின் மூலமாக எழுவதை தவிர்க்க முடியாது. இப்போது அவராகவே ஒரு பொறியில் சிக்கிக்கொண்டார் என்று தான் சொல்ல வேண்டும். சிஏஏ அந்த தீர்மானத்திற்கு அனைத்து INDIA அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 11 ராஜ்யசபா உறுப்பினர்கள் மட்டும் வாக்களிக்காமல் இருந்திருந்தால், 11 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும் வாக்களிக்காமல் இருந்திருந்தால் இந்த சட்டமே தோற்று போயிருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கையில் அதை செய்யாமல் யாரோ கட்சியில் இருப்பவர் அழுத்தம் கொடுத்தார், அதற்காக நான் ஆதரித்தேன் என்று சொல்லிவிட்டு அந்த போராட்டங்களுக்கு நாங்கள் அனுமதி வழங்கினோம் என்று சொல்வதை எப்படி எடுத்துக்கொள்வது? ஒரு சம்பவமே நடப்பதை உங்களால் தடுத்திருக்க முடியும் போது அதற்கு பின்பான விளைவுகளுக்கு நான் ஆதரவு தெரிவித்தேன் என்று சொல்வது உண்மையில் இவர் ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. உடனடியாக முகநூலிலே எதிர்வினைகள் வருகிறது. அப்படியானால் வண்ணாரப்பேட்டையில் நடந்த கலவரத்தை பற்றி என்ன சொல்வது என்று ஒரு கேள்வி எழுகிறது. ஆக இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனத்திரள் மாநாட்டை தன்னுடைய நிலையை விளக்குவதிலே எடப்பாடி அவர்கள் முழுமையாக வெற்றி பெற்றாரா என்று கேட்டால் இல்லை என்பதுதான் நம்முடைய கருத்தாக இருக்கக்கூடியது. இப்படி சிஏஏ போராட்டங்களுக்கு அவர் JEYALALITHA அம்மையாரை போல் தெளிவாக சொல்லியிருக்க வேண்டும். நான் செய்தது உண்மையில் ஒரு தவறான விஷயம்தான். இனி இந்த சிஏஏயின் காரணமாக எந்த பிரச்சனைகள் வந்தாலும் தமிழகத்தில் அனைத்து INDIA அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இஸ்லாமியரோட துணை நிற்கும் என்று சொல்லியிருந்தால் கூட கொஞ்சம் எல்லோருக்கும் திருப்தியாக இருந்திருக்கும். ஆனால் அதை விட்டுவிட்டு எல்லாரும் அவர் மீது வைக்கின்ற விமர்சனத்திலே அவரும் அந்த விமர்சனத்தை அதிகப்படுத்தியிருக்கிறார் என்றுதான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த பிரச்சனைக்கு பின்பாக நடைபெற்ற எத்தனையோ அடுத்தடுக்கான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வக்பு வாரியத்திலே எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது. வக்பு வாரியத்தின் மீதான எத்தனையோ குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அதையெல்லாம் அனைத்து INDIAN அண்ணா திராவிட முன்னேற்ற பொதுவெளியில் எடுத்து பேசியிருக்க வேண்டும். அதற்கு எதிரான போராட்டங்கள் நடத்தியிருக்கலாம். அதை செய்ய தவறிவிட்டது. அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதான எத்தனையோ விமர்சனங்கள் இருக்கிறது, எத்தனையோ குற்றச்சாட்டுகள் தெரிவிக்கப்படுகின்றன. அதையெல்லாம் வலுவாக எழுப்ப வேண்டிய அனைத்து INDIAN அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏனோ அமைதி காக்கிறது. அவர்களுக்கு என்ன நிர்பந்தம்? ஒரு எதிர்க்கட்சி கூட இல்லாத பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை எடுத்து வைக்கின்ற அந்த விமர்சனங்கள் அளவுக்கு கூட அதிமுகவின் செயல்பாடுகள், எதிர்ப்புகள் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அப்படியானால் ஏதோ திரைமறைவில் இன்னும் அவர்களுக்குள் அந்த உடன்பாடு இருக்கிறதா? திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் குற்றம் சாட்டுவது போல பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இப்பொழுதும் ஒரு கள்ள உறவு இருக்கிறது என்று சொல்வதிலே உண்மையிலே உண்மை இருக்கிறதா என்ற கேள்வியும் இதில் எழுகிறது. அதே போல இந்த ராமர் கோயில், பாபர் மசூதி இருந்த இடத்திலே கட்டப்படுகின்ற இந்த ராமர் கோயில் நிகழ்ச்சிக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட போது, உண்மையில் அந்த ராமர் கோயிலுக்கு செல்லத்தான் வேண்டும், இப்பொழுது எனக்கு கால்வலி இருக்கிறது, அதனால் செல்லவில்லை என்ற ஒரு காரணத்தை சொன்னார். அது அவருடைய நிலைப்பாடு. அதை பற்றி முஸ்லீம்கள் விமர்சிப்பதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் அதே தினத்திலே கன்னியாகுமரியிலே ஒரு ஐயா வைகுண்டர் ஒரு நிகழ்விலே அவர் கலந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது அது குறித்து முகநூலிலே ஒருவர் கேள்வி எழுப்புகிறார், இப்பொழுது கால்வலி சரியாகிவிட்டதா என்று. இதை நீங்கள் பார்க்கலாம். ஆக அது மட்டுமல்லாமல் 2014 JEYALALITHA அம்மையார் தனியாக பாஜகவை எதிர்த்து நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கும் போது அவர் ஆணித்தரமாக கேட்டார், அந்த மோடியா இந்த லேடியா என்று. அதாவது பிரதமருக்கு எதிராக நான் தான் நிற்கப் போகிறேன் என்று தன்னை பிரதமர் வேட்பாளராக சொல்லாமல் முன்னிறுத்தி கொண்டார். அதனால் அதை நம்பி தமிழக மக்கள் பெருவாரியாக வாக்களித்து 37 நாடாளுமன்ற தொகுதிகளை அதிமுக பெற்றது. அப்படி தன்னுடைய பிரதமர் வேட்பாளராக யாரை முன்னிறுத்தப் போகிறார் திரு எடப்பாடி அவர்கள் என்ற கேள்வியும் இப்பொழுது எழுகிறது. ஏனென்றால் இது சட்டமன்றத்துக்கான தேர்தல் அல்ல, நாடாளுமன்றத்துக்கான தேர்தல். ஆகவே தன்னுடைய பிரதமர் வேட்பாளர் யார், அல்லது இந்த தேர்தல் முடிந்ததற்கு பின்பு ஒருவேளை ஒரு சில எம்பிக்களை அனைத்து INDIAN அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றிருக்குமே ஆனால் நாடாளுமன்றத்திலே யாருக்கு ஆதரவாக அவர்கள் செயல்படுவார்கள் என்பதற்கான பதிலும் இல்லை. 2024 அவர்களோடு சேரமாட்டோம், 2026 சேரமாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நாடாளுமன்றத்திலே எப்படி செயல்பட போகிறார்கள் என்பதை அவர்கள் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சார பரப்புரையிலால் சொல்வார்கள் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். இப்படி எண்ணற்ற கேள்விகள் அனைத்து INDIAN அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது தொடர்ந்து எழுப்பப்படுகிறது. குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தினருக்கு இன்னும் சந்தேக பார்வை அகலவில்லை என்பதை அதிமுக தலைமை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இதை மீண்டும் நாம் வலியுறுத்துகிறோம் என்று சொன்னால், தமிழகம் என்பது இருதுருவ அரசியல் நிலையை சார்ந்தது. ஒரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் அண்ணா திமுக. அந்த வகையில் திமுகவுக்கு ஆதரவளிக்கின்ற இஸ்லாமியர்கள் அதே அளவுக்கு இல்லை என்றாலும் ஓரளவுக்காக அதிமுக ஆதரவு அளிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உள்ளவர்கள் எல்லாம் சொல்ல விரும்புவது இதைத்தான். ஒரேடியாக திமுகவும் அண்ணா திமுக ஒரு பக்கமாக போய்விட்டால் பாஜக இங்கு தமிழகத்தில் வளர்ந்துவிடக்கூடும். ஆகவே அதிமுகவையும் சில சில இடங்களில் முஸ்லீம்களை ஆதரித்தாக வேண்டும் என்ற கருத்து இன்றைக்கு மேல்மட்ட அளவில் இருந்து வருகிறது. அது வாக்குகளாக மாற வேண்டும் என்றால் அதற்கான முன்னெடுப்புகளை அதிமுக தலைமை தான் செய்தாக வேண்டும். வக்பு வாரியத்திலே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. இதுவரை 2.5 ஆண்டுகளிலே திமுக அரசு முஸ்லீம்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் அளித்த பல்வேறு வாக்குறுதிகளை இதுவரை நிறைவேற்றவில்லை. சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் குறித்தான நீதிமன்ற உத்தரவுகளை திமுக அரசு முறையாக பின்பற்றுவதில்லை என்ற குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து இருந்து வருகிறது. இதற்கெல்லாம் அதிமுக என்ன எதிர்வினை ஆற்றியிருக்கிறது அல்லது என்ன ஆற்றப் போகிறது என்ற கேள்வி இந்த காணொலி மூலமாக நாங்கள் முன்வைக்கிறோம். மேலும் நான்காவதாக, எல்லோரும் சொன்னதை திரும்பி திரும்பி சொல்லிக் கொண்டிருக்காமல் இஸ்லாமியர்களுக்கும் சிறுபான்மைக்கான வளர்ச்சிக்கான சிறந்த ஒரு முன்னேற்ற திட்டங்களை இதுவரை திமுக முன்னெடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு இருக்கின்ற அதே வேளையில் அதற்கு மாற்றாக அதிமுக என்ன திட்டங்களை முன்வைக்கப் போகிறது? கேரளாவில் இருப்பதை போல வட்டியில்லா வங்கி அமைப்பதற்கான முன்னெடுப்புகளை செய்யலாம். ராஜேந்திர சச்சாருடைய அறிக்கையை தமிழகத்தின் கூறுகளை மனதில் கொண்டு எப்படி அதை நிறைவேற்றலாம் என்பது போன்ற ஆலோசனைகளையும் அதற்கான வாக்குறுதிகளையும் அதிமுக கொடுக்கலாம். ஏனென்று சொன்னால், சிறைவாசிகள் பிரச்சனையில் எப்பொழுது அதிமுக அதை முன்னெடுத்ததோ அதற்கு பிறகுதான் சட்ட நடவடிக்கைகள் வேகமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு முன்னெடுத்தது. ஒருவேளை இந்த பிரச்சனைகளை அதிமுக முன்னெடுத்தால் அதன் மூலமாக திமுகவும் அதை நோக்கி வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இதற்கான கிரெடிட் எல்லாம் அதிமுகவுக்கு கிடைத்து அது வாக்குகளாக மாறவும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த 2024 தேர்தலில் முழுமையான ஆதரவு கிடைக்காவிட்டால் கூட 2026 நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலே ஏறத்தாழ 30-40 சட்டமன்ற தொகுதிகள் முஸ்லீம்களுடைய வாக்குகளின் மூலமாக வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கக்கூடியவாக இருக்கிறது. அவற்றை பெற வேண்டும் என்று சொன்னால் அதிமுக இது போன்ற ஆக்கப்பூர்வமான செயல்களில் ஈடுபட வேண்டும். உண்மையில் நாங்கள் பாஜகவை விட்டு வெளியே வந்தது உண்மைதான் என்பதை மக்களுக்கு உணர்த்துகின்ற வகையிலே அதனுடைய நடவடிக்கைகள் இருக்க வேண்டும். ஒரு கட்சி என்றால் எல்லாவற்றையும் பாஜக செய்வற்றை எதிர்க்க வேண்டும் என்று நாங்கள் நிர்பந்திக்கவில்லை. முஸ்லீம்கள் எல்லாவற்றையும் அவர்கள் செய்கின்ற பல்வேறு முஸ்லீம்களுக்கு எதிரான பிரச்சனைகளை எதிர்ப்பது போல் அதிமுகவும் எதிர்க்க வேண்டும் என்று முஸ்லீம்கள் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் மோசமாக பாதிக்கக்கூடிய எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது. இதற்கெல்லாம் அதிமுக தன்னுடைய நிலைப்பாடுகளை உறுதியாக அறிவிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் முஸ்லீம்களுடைய பிரச்சனைகள் மட்டுமல்லாமல் தமிழகம் சார்ந்த பிரச்சனைகளிலும் இதுவரை மத்திய பாஜகவுக்கு ஆதரவான பல நிலைகளை அதிமுக எடுத்திருக்கலாம். இப்பொழுது வெளியே வந்துவிட்ட பிறகு அதனை சரி செய்வதற்கான முயற்சியில் அதிமுக அதை உறுதியோடு செயல்படுத்த வேண்டும். அதே போன்று தமிழக அரசு செய்கின்ற குறைகளையும் ஆணித்தரமாக ஆதாரப்பூர்வமாக மக்கள் மன்றத்தில் எடுத்து வைக்க வேண்டும். இது போன்ற செயல்களை அதிமுக செய்யுமா? வருகின்ற சட்டமன்ற அந்த தொடரிலே முழுமையான பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட போவதில்லை. ஆனாலும் கூட நடக்கின்ற விவாதங்களிலே ஆக்கப்பூர்வமான ஒரு எதிர்கட்சியாக, உண்மையில் மக்களுக்கான ஒரு கட்சியாக அதிமுக செயல்படுமா என்று மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அப்படி செயல்பட்டால் உண்மையிலேயே அனைத்து INDIAN அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த 2024வது நாடாளுமன்ற தேர்தலில் சிறப்பான ஒரு இடம் கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. அதல்லாமல் ஓரிரு கட்சிகளை நாம் சேர்த்து விட்டோம் என்று சொன்னால் அப்படியே மக்கள் எல்லாம் மனம் மாறி விடுவார்கள் என்ற கற்பனையில் நீங்கள் இருந்தால் உண்மையில் நஷ்டப்பட போது நீங்கள் தான். தமிழக மக்களுக்கோ தமிழக முஸ்லீம்களுக்கோ எந்த நஷ்டமும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லது நீங்கள் இதுவரை நடித்து கொண்டு அல்லது நீங்கள் செய்வது எல்லாம் நடிப்பு என்றுதான் மக்கள் உணர்ந்து அதற்கான விலையை நீங்கள் தான் சந்திக்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை இத்தோடு நிறைவு செய்கிறோம். நன்றி.